Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கிறது பத்திரிகையாளர் திரு சு.விஜயபாஸ்கர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
இன்னைக்கு உச்சநீதிமன்றம் மேனாள் அமைச்சர் திரு senthil balaji அவர்களுக்கு பிணை வழங்கி உத்தரவிட்டிருக்குது. இன்று மாலை அவரும் புழல் சிறையிலிருந்து வெளியே வந்து விட்டார். இப்போ இந்த அவர் சிறைக்கு போனதுலேருந்து அவர் நீண்ட நெடிய ஒரு சட்ட போராட்டத்தை நடத்திருக்கிறார். நிறைய வாதங்களை அவர் உயர்நீதிமன்றத்தில் வச்சிருக்கார். அது மறுக்கப்பட்டதுக்கு பின்னாடி அவர் உச்சநீதிமன்றம் போய் 471 நாட்கள் ஆகி இப்போ அவருக்கு பிணை என்பது கிடைத்திருக்கிறது. அவருக்கு வந்து இப்போ அந்த பிணை வழங்கியதில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க, அதனுடைய தீர்ப்பில் என்ன வந்திருக்கு?
இப்ப வந்து அவரு மொத்தம் 15 மாசம் ஜெயில இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 471 நாள் ஜெயில இருந்திருக்காரு. நம்ம முன்னாடி எல்லாம் 90கள்ல ராமராஜன் படம் 175 நாள் ஓடிச்சு, ஒரு வருஷம் ஓடிச்சு, முதல் தீபாவளிக்கு ஆரம்பிச்சு ரெண்டாவது தீபாவளி வரைக்கும் ஓடிச்சு, இப்படி எல்லாம் சொல்லுவோம். அதையெல்லாம் கடந்து ஓடிச்சு senthil balaji ஜெயில இருந்தது. 471 நாட்கள், 15 மாசம் அவரு ஜெயில இருந்திருக்காரு. இப்போ இவ்வளவு நாள் ஜெயில இருக்கணுமா அப்படிங்கறதுதான் முதல் கேள்வி. ஜெயில இருக்கலாம். எப்ப ஜெயில இருக்கலாம்னா, ஜெயில இருக்கணும். எப்ப ஜெயில இருக்கணும்னா, ஒருத்தர் மீது புனையப்பட்ட வழக்குகள் ஆதாரம் உள்ளது எப்படின்னு சொல்லி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் ஜெயில இருக்கணும். ஆனால் குற்றம் நிரூபிக்கப்படல அப்படின்னா ஜெயில இருக்க வேண்டியதில்லை. இது வந்து அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு முடிஞ்சிருச்சுன்னா, இப்ப வழக்கு என்ன
தண்டனை வழங்கப்பட்ட, நீ சொல்ல தண்டனை வழங்கப்பட்டதுக்கு பின்னாடி
ஆமா, தண்டனை வந்ததுக்கு அப்புறம், இப்ப தண்டனை வந்ததுக்கு அப்புறம் இவருக்கு குற்றம் உறுதியாயிருச்சு, அதற்கான ஆதாரங்கள் இருக்கு, அதை நீதிமன்றம் ஏற்றுக்கிடுச்சுன்னா அவர் ஜெயில இருக்கணும். நீதிமன்றம் ஏற்றுக்கல, இன்னும் விசாரணை தான் நடக்குதுன்னா சில சட்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அப்ப முதல்ல ஒருத்தர் மீது ஒரு கேஸ் போடுறாங்க. கேஸ் போடுறது ரெண்டு பேரும் போடலாம். ஒண்ணு பாதிக்கப்பட்டவர் போடுவாரு, அல்லது அரசு ப்ராசிக்யூஷன் தரப்பு போடும். அப்ப இந்த ப்ராசிக்யூஷன் தரப்பு ஒருத்தர் மேல கேஸை புனையுதுன்னா முதல்ல வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க. நார்மலான ஐபிசி, சிஆர்பிசி அல்லது வேறு வகையான நம்ம corruption act, prevention of corruption act, இந்த மாதிரி சிஆர்பிசிக்குள்ள வரக்கூடிய ஐபிசிக்குள்ள வரக்கூடிய வழக்குகள் எல்லாத்தையுமே எஃப்ஐஆர் போடுவாங்க. பிஎம்எல்ஏ, மோடி அரசு கொண்டு வந்த பிஎம்எல்ஏ, இந்த பிஎம்எல்ஏ வந்து இசிஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் அது இசிஐஆர். இப்ப நீங்க எஃப்ஐஆர் போட்ட உடனே ப்ராசிக்யூஷன் வந்து எஃப்ஐஆர் போட்ட உடனே என்ன நடக்கும், ஒருத்தரை வந்து கஸ்டடியில எடுப்பாங்க. கஸ்டடியில முதல்ல ஜுடிஷியல் கஸ்டடியில நீதிமன்றத்துக்குள்ள வச்சுட்டு நீதிமன்ற காவல்ல இருப்பாரு, அதுதான் ஜுடிஷியல் கஸ்டடி. ஜுடிஷியல் கஸ்டடியில வச்சுட்டு விசாரிப்பாங்க. அந்த விசாரணை எதுக்குன்னா அவர்கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கு, அவரை வந்து அவர் வெளியில விட்டாச்சுன்னா அவர் நீதி நம்ம சாட்சிகளை கலைப்பாரு, ஆவணங்களை ஆதாரங்களை எல்லாம் கலைப்பாரு. அதை தடுப்பதற்காக அவரை வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில வச்சுட்டு இந்த ஆதாரங்களை கலெக்ட் பண்ணுவாங்க. இந்த ஆதாரங்களை கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வந்து அவர் பெயில் கேட்க முடியும்.
அது நீதிமன்றம் கொடுக்கும், கொடுக்காம இருக்கும். அதற்கப்புறம் இந்த ஆதாரங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சுன்னா அவர் மீது சார்ஜ் ஷீட், குற்றப்பத்திரிகை ஃபைல் பண்ணணும். குற்றப்பத்திரிகை ஃபைல் பண்ணும்போது தான் இவர் என்ன குற்றத்தில் ஈடுபட்டார், இந்த குற்றத்தில் ஈடுபட்டுவதை உறுதி செய்வதற்கு என்னென்ன குற்றங்கள் செஞ்சிருக்கிறாரு, இதற்கான விட்னஸ் யாரு, கூட கோ அக்யூஸ்ட் இருந்தா யாரு, இது எல்லாத்தையுமே வந்து சார்ஜ் ஷீட்ல சொல்லுவாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியாச்சுன்னா, சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி சார்ஜ் ஷீட்டை வந்து ரிப்போர்ட் பண்ணியாச்சுன்னா அதற்கு அடுத்து என்ன நடக்கும்னா ட்ரையல் நடக்கும். இதுதான் ட்ரையல் நடக்கும். இப்ப இந்த ப்ராசஸ் இருக்கு பாருங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் ஜுடிஷியல் கஸ்டடி, அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் பண்றது, அதுக்கப்புறம் ட்ரையல். ட்ரையல் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒருத்தர் வந்து நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பெயில் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். Bail is a rule. இந்திய நீதிமன்றங்கள் மட்டும் இல்ல, உலகளாவிய நீதிமன்றங்கள்ல நீதி பரிபாலன முறை என்னன்னா bail is a rule, jail is exception. பெயில்ங்கிறது rule, ஒரு மனிதருடைய அடிப்படை உரிமை. நம்ம அரசமைப்பு சட்டம் 21 வழங்கி இருக்கிற உயிர் வாழ்வதற்கான அடிப்படை உரிமை பெயில். நீங்க ஒருத்தரை தேவையில்லாம ஜெயில வைக்க முடியாது. அவர் மீது குற்றம் சாட்டியிருந்தா, அவர் மீது குற்றம் நிறுவனம் ஆயிருந்தா தான் ஜெயில வைக்க முடியும். இதுதான் அரசமைப்பு சட்டம் அனைத்து மனிதர்களுக்கும் தரக்கூடிய அடிப்படை உரிமை. அப்ப bail is a rule, jail is exception. Jail is exception ஏன் சொல்றேன்னா, ஒருத்தர் மீது புனையப்பட்ட வழக்குகள் ஆதாரம் இருக்கு அப்படின்னு நிரூபிக்கப்பட்டா தான் ஜெயில். அதனாலதான் எக்ஸெப்ஷன். நீங்க சும்மா தூக்கி போய் ஜெயில் வைக்க முடியாது. அதனாலதான் bail is rule, jail is exception சொல்றோம். இப்போ இந்த சட்ட நடைமுறைகள் senthil balaji வழக்குல நடந்திருக்கா? senthil balaji மீது ரெண்டு வகையான வழக்கு போட்டிருக்காங்க. ஒண்ணு ஐபிசி செக்ஷன்ஸ் கீழே, அது ஐபிசி 420, 468, 467, 470 இந்த மாதிரியான. இதுல 420னா எல்லாருக்கும் தெரியும், ஃபோர்ஜரி பண்ணியிருக்கிறாரு, பொய் சொல்றாரு, 420. இது மாதிரிதான் 467, 470. இதுல இவர் அரசு பதவியில இருக்கிறார், கான்ஸ்டியூஷன் பதவியில இருக்கிறார், எம்எல்ஏவா இருக்கிறாரு. அதனால இவர் மீது கூடுதலாக என்ன வழக்கு போட்டிருக்காங்கன்னா, அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாருன்னு. அப்புறம் அதற்கப்புறம் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், இதற்கு கீழேயும் இவர் மீது வழக்கு போட்டிருக்காங்க. பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன்னா நீங்க அரசு ஊழியரா இருந்து அல்லது இந்த மாதிரியான அரசு ஊழியரா இருக்கிறவங்க வந்து யாருமே லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிற சட்டம் இருக்கு. அப்ப இவர் லஞ்சம் வாங்கினாரு அப்படிங்கிற அடிப்படையில வழக்கு போட்டிருந்தாங்க. இது ஒரு வகையான செட் ஆஃப் வழக்குகள். இன்னொரு செட் ஆஃப் வழக்கு இருக்கு, அதுதான் PMLA, prevention of money laundering act. இது இடி போடக்கூடியது. நம்ம அமலாக்கத்துறைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த அமலாக்கத்துறை போடுற வழக்கு தான் PMLA. PMLA act கீழே தான் அவங்க வழக்கு போடுறாங்க. அந்த PMLA ஆக்ட்லயும் இதே மாதிரி குற்ற முறைகள் தான் நடக்கணும். ஆனால் PMLA act கொஞ்சம் வேறுபாடானது, கொஞ்சம் இல்ல தலைகீழ வேறுபாடானது. நார்மலான IPC, prevention of corruption act, மற்ற Prevention of corruption act மற்ற வழக்குகள் எல்லாம் என்னன்னா bail is rule, jail is exception. ஆனால் PMLA என்னன்னா உங்க மீது நீ ஒரு தனிநபர், நம்ம ஒரு தனிநபர்னா நம்ம மீது இடி வந்து வழக்கு புனையுதுன்னா, வழக்கு புனைஞ்சு உள்ள வச்சிருச்சு, ஜெயிலுக்குள்ள வச்சிருச்சுன்னா இப்போ வந்து அந்த குற்றத்துல குற்றம் சாட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்க வேண்டியது யாரு பொறுப்பு? நார்மலான ஐபிசி வழக்குகள்ல ப்ராசிக்யூஷன் தரப்பு, யார் குற்றம் சாட்டுறாங்களோ அவங்க தரப்பு. இதுதான் நார்மலான ஐபிசி வழக்குகள். ஆனால் PMLAல குற்றம் சாட்டியாச்சுன்னா குற்றம் இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியது யார் பொறுப்பு? குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பொறுப்பு, குற்றம் சாட்டின ஒரு பொறுப்பு கிடையாது. இதுதான் PMLA. அப்ப இந்த PMLA என்பது இது 2018ல இருந்து தான் வருது. பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நடைமுறைகள் வந்து கடுமையாக்கப்படுது. இதெல்லாம் உச்சநீதிமன்றத்துல இது கொஸ்டின்ல தான் இருக்கு. ஆனால் உச்சநீதிமன்றம் முடிவெடுக்காம இருந்தது. அப்போ நீங்க PMLA கீழே சார்ஜஸ் ஃபைல் பண்ணியாச்சுன்னா, PMLA கீழே ஒருத்தர் கைது பண்ணியாச்சுன்னா, ஏன் நான் குற்றம் செய்யலைன்னு நிரூபிக்க வேண்டியது இவர் பொறுப்பாயிருது, கைது செய்யப்பட்டவர் குற்றம் சாட்டவர் பொறுப்பாயிருது. இடிக்கு வேலை இல்லை. இடி என்ன செய்யுது? ஒருத்தரை வந்து ஒருத்தர் மேல ECIR file பண்ணிட்டு அவரை தூக்கி உள்ள வச்சுட்டு பேசாம படுத்து தூங்கலாம். senthil balaji வழக்கில் அப்படித்தான் படுத்து தூங்கி இருக்கிறது 15 மாதங்களாக. நீங்க நம்ம தமிழ்நாடு அமலாக்க, தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை இவங்க எல்லாம் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க senthil balaji மீது. அது பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் கீழேயும் நார்மலான IPC 420, 467 இந்த பிரிவுகள் கீழேயும் அவங்க வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 2000 கோ அக்யூஸ்ட் இதுல ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதற்கப்புறம் 600 சாட்சிகள் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து ஏராளமான ஆவணங்கள், ஹார்ட் டிஸ்க், நிறைய பேப்பர் எவிடன்சஸ், இந்த மாதிரி நிறைய ஆவணங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா ட்ரையல் நடக்கல. எங்க IPC section plus prevention of corruption act அந்த செக்ஷன் கீழே. இப்போ நீங்க PMLA போங்க, PMLA கீழே கைது பண்ணியாச்சு, ECIR file பண்ணியாச்சு. அடுத்து என்ன நடந்திருக்கணும்? சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கணும். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும்னா சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணணும். இவர் என்னென்ன குற்றங்கள் செய்தார்னு, இவர் என்னென்ன குற்றங்கள் செய்தார் அப்படிங்கிற அந்த சார்ஜ் ஃப்ரேமிங் இருக்குல்ல, இது வரைக்கும் நடக்கல. 15 மாதங்கள் ஆயிடுச்சு, இன்னும் சார்ஜஸே ஃப்ரேம் பண்ணல. ஆனால் உள்ள இருக்கிறாரு. இப்போ அவரை வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சது, அதுல நிறைய செக்ஷன்ஸ், PMLA 44, 3, 4, இந்த 3, 4 இந்த வழக்கு இந்த செக்ஷனுக்கு கீழே அதிகபட்ச தண்டனை 7 ஆண்டு. இப்ப இவர் எவ்வளவு நாள் ஏற்கனவே உள்ள இருந்துட்டாரு? 15 மாசம், 1.25 ஆண்டு உள்ள இருந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு 20% பீரியடு ஜெயில கழிச்சிட்டாரு. யாராக? குற்றம் நிரூபிக்கப்பட்ட தண்டனை கைதியாக அல்ல, விசாரணை கைதியாக. விசாரணை கைதியாக 20% உள்ள இருந்துட்டாரு. இப்ப இதை சொல்லிதான் இவர் தொடர்ந்து பெயில் போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இங்க ட்ரையல் கோர்ட்லயும் உயர் நீதிமன்றத்திலையும். உயர் நீதிமன்றத்துல வந்து இவர் பெயில் மூவ் பண்ணும்போது உயர் நீதிமன்றம் என்ன சொன்னுச்சுன்னா, நீங்க ட்ரையல் நடக்கலைங்கிறத காரணம் காமிச்சு பெயில் வச்சிருக்க முடியாது, ஆனால் நீங்க அதற்காகவே நீங்க விரைவாக ட்ரையல் நடத்துங்கன்னு சொன்னுச்சு.
விரைவாக ட்ரையலை கமென்ஸ் பண்ணுங்க. ட்ரையல் வந்து உயர்நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ நடக்காது, அதற்கு இருக்கிற ட்ரையல் கோர்ட்ல தான் நடக்கும். இப்ப அந்த ட்ரையல் கோர்ட்ல விரைவாக ட்ரையலை ஆரம்பிங்கன்னு சொன்னது. இது வந்து போன முறை அதை சொல்லிட்டு பெயில் கொடுக்கல. அப்ப அதை எதிர்த்து தான் செந்தில் பாலாஜி மேல போயிருக்கிறாரு உச்ச நீதிமன்றத்துக்கு. உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லிருச்சுன்னா, ட்ரையல் நடக்கல அல்லது ட்ரையல் நடப்பதில் டிலே இருக்கு, அதை அப்படிங்கிறத காரணமாக வைத்து ஒருத்தரை PMLA section 45 கீழே ரொம்ப நாள் வந்து ஜெயில வச்சிருக்க முடியாது. இப்ப நீங்க ஜெயில வந்து நீங்க சார்ஜஸ் பிரேம் பண்ணல, ட்ரையல் நடக்கல, இதெல்லாம் வழக்கமான நீதி பரிபாலன முறைகள். இந்த வழக்கமான நீதி பரிபாலன முறைகளில் செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்யாமல் ஒருத்தரை ஜெயில வச்சிருந்தா அது என்ன ஆகும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அது ஒருத்தருடைய அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய, ஒருவருக்கு அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இருக்கும். குறிப்பாக அரசமைப்பு சட்டம் 21 வழங்கி இருக்கிற அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக அமைந்துவிடும். செந்தில் பாலாஜி வழக்கில் அப்படித்தான் அமைந்திருக்கிறது. இப்ப நீங்க இந்த மாதிரியான வழக்கமான நீதி பரிபாலன முறைகளில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை மறுத்துவிட்டு இந்த PMLA section 45 அதாவது ட்ரையலே நடக்காம சார்ஜஸே ஃப்ரேம் பண்ணாம ஒருத்தரை உள்ள வச்சிருக்கலாம், ஜெயிலுக்குள்ள வச்சிருக்கலாம், பெயில் கொடுக்காம அப்படிங்கிற இந்த டூல் இருக்குல்ல, இந்த கருவி இருக்குல்ல, இந்த கருவியை இடி கையில கொடுத்துட்டா இடி கண்டவனையும் எல்லாரையும் தன் இஷ்டப்படி தூக்கி உள்ள வைக்கும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கண்டிக்குது. இதை கான்ஸ்டியூஷன் நீதிமன்றங்களாகிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையை பெற்றிருக்கக்கூடிய, கடமையையும் அதிகாரத்தையும் பெற்றிருக்கக்கூடிய நாங்கள், அதாவது உச்ச நீதிமன்றம் இதை பொறுத்து கொண்டிருக்க முடியாது என பொங்கி இருக்காங்க. அதற்கப்புறம் தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதை நாங்க அனுமதிக்கவே முடியாது. நீங்க வந்து மெரிட்ஸ் இருக்குது, இவர் குற்றம் செஞ்சிருக்கிறாருன்னு மெரிட்ஸ் இருக்குன்னா அதை நிரூபிக்க வேண்டிய இடம் வேற, அது ட்ரையல் கோர்ட்ல நிரூபிக்கணும். நீங்க ட்ரையல் கோர்ட்ல நிரூபிக்காம, ட்ரையல் கோர்ட்ல நீங்க எதையுமே செய்யாம இவருக்கு பெயில் கொடுக்காம உள்ள வச்சிருக்க முடியாதுன்னு தெளிவாக சொல்லிவிட்டது. ஆக இப்ப இந்த உச்சநீதிமன்றம் சொன்னதன் மூலம் என்ன உறுதியாயிருக்குன்னா, இவர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு அடிப்படை ஆதாரமே இல்லாம இவருக்கு ஒரு செந்தில் பாலாஜிக்கு கிடைக்க வேண்டிய மனித உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு என்பதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கு. அதாவது 15 மாதங்களாக செந்தில் பாலாஜிக்கு பிணை கொடுக்காம உள்ள வச்சிருந்தது அரசமைப்பு சட்டத்தை மீறியது என்று அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறதற்கு உரிமை பெற்ற அதற்கான கடமைகளை கொண்ட அதிகாரம் கொண்ட உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு.
இப்போ வந்து எமர்ஜென்சி காலத்தில் இதே போல் எமர்ஜென்சி காலத்திலையும் பிடித்து உள்ள நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணி வைத்திருந்தார்கள். அதே மாதிரி தடா சட்டத்திலையும் பிடித்து நிறைய பேர் தோழர்களை வந்து கைது பண்ணி நீண்ட நாட்கள் சிறையில் இருந்தாங்க. இப்போ இது போன்று நீண்ட நாட்கள் சிறையில் இருப்பது, இப்போ வந்து முறையாக இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி சார்ஜ் ஷீட் போட்டு சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி ட்ரையல் நடந்து அவர் வந்து குற்றமற்றவர்னு விடுதலை செய்யப்படுகிறார்னு வச்சுங்க. அப்போ இவ்வளவு நாட்கள் அவர் சிறையில் இருந்த நாட்களுக்கு யார் பொறுப்பாவார்?
பாஜக அரசு தான் பொறுப்பாக முடியும். ஆனால் நம்ம இன்னொன்னு சொல்ல வேண்டியிருக்கு, இதை பிஜேபி அரசு தான் செய்திருக்கிறது. ஆனால் நம்ம வெளியிலிருந்து இன்னும் ஒண்ணு சொல்லணும், இந்த 15 மாதங்கள் பொறுமையாக இருந்துருச்சு இல்லையா உச்சநீதிமன்றம், அதை நம்ம கண்டிக்க தான் செய்யணும். உச்சநீதிமன்றம் ஏன் 15 மாதங்களாக பொறுமையா இருந்தது? நீங்க நார்மலா ஐபிசியில இருக்கக்கூடியதுல 45 நாள்ல வந்து நீங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும். சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல அப்படின்னா பெயில் விட முடியும். 45 நாள், சில கேசஸ்க்கு வந்து 90 நாள் இருக்கு, அவ்வளவுதான். 90 நாள், 45 நாள், 180. இப்ப NDPS act, narcotics drugs, நீங்க போதைப் பொருட்கள் கடத்துறது, அதுல வந்து கொஞ்சம் எக்ஸெப்ஷன் உண்டு. நீங்க வந்து 10 கிலோ கமர்ஷியல் குவான்டிட்டி கடத்துனீங்கன்னா, கடத்ததாக குற்றம் சாட்டப்பட்டா இன்னும் கூடுதல் நாள் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்றதுக்கு கூடுதல் நாள் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான், இப்படி அதிகபட்சம் 190, 160 நாள், 190 நாள், அவ்வளவுதான். ஆனா இவர் 471 நாள் உள்ள இருந்திருக்கிறாரு. இப்ப இவ்வளவு நாளும் உச்சநீதிமன்றத்துக்கு மூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாரு. மறுத்தது நீதிமன்றம், ஹைகோர்ட்டும் கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு தான். நீங்க ஹைகோர்ட் வந்து சாதாரண கோர்ட் கிடையாது, கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டு. அப்ப ஹைகோர்ட்ல மூவ் பண்ணியிருக்கிறாரு. ஓ, நீதிமன்றங்கள் பிழை இழைத்தது அப்படின்னு நம்ம சொல்றது, நம்ம இது நீதிமன்றத்தை அவமதிக்கிறதா ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் அது அல்ல, நீதிமன்றங்களும் இதில் பங்கு இருக்குது. நீங்க இடிஐ இப்படி ஒரு அரசு ஆளும் வர்க்கம் இருக்கு இல்லையா, ஆள்ற தரப்பு இருக்கு இல்லையா, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இடிஐ சரியாக பயன்படுத்தாமல் தன்னுடைய டூலாக, தனக்கு கையளிக்கக்கூடிய பலனளிக்கக்கூடிய ஒரு டூலாக, ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இடிஐ பயன்படுத்துது. அப்ப இடிஐ இப்படி பயன்படுத்துச்சுனால் ஆளும் தரப்பு, ஆள்ற அரசு, அரசு அமைப்புகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தினா அதை தடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு? அதை தடுக்கக்கூடிய கடமை யாருக்கு இருக்குன்னா உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு, கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்டுக்கு இருக்கு. உச்சநீதிமன்றத்துக்கும் உள்ளது, ஹைகோர்ட்டுக்கும் உள்ளது. அப்போ கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட்ஸ் இவ்வளவு நாள் நீதி வழங்காமல் இருந்தது என்று சொல்வதில் நியாயம் இருக்குது. இங்க அரசு ஆளும் தரப்புகள் இப்படி இருக்கும், தனக்கு சாதகமான விஷயங்களை அவங்க செய்ய முனைவாங்க, அதுல ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு தனக்கு சாதகமான செய்ய முனைவாங்க. அதனாலதான் எக்ஸிகியூட்டிவும் நீதி நிர்வாகமும் தனியா இருக்குது. ஏன் எக்ஸிகியூட்டிவையும் நீதிமன்றத்தையும் நம்ம தனியா வச்சிருக்கிறோம்னா, ஆளும் தரப்பு சட்டங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிடும். அது பயன்படுத்தினா யாருக்கு எதிரானது? மக்களுக்கு எதிரானது. அதனாலதான் ரெண்டும் தனித்தனியா இருக்குது. இந்திய அரசமைப்பு சட்டம் அப்படித்தான் இருக்கிறது. அதிகாரங்களை பிரிச்சு வச்சிருக்குது. இந்த அதிகாரங்கள் நீதிமன்றத்துக்கானது, குறிப்பிட்ட அதிகாரங்கள் எக்ஸிகியூட்டிவானது அப்படின்னு பிரிச்சு வச்சிருக்கு. அப்ப அப்படி பிரிச்சு வச்சா கூட இந்த மாதிரி செயல்கள் நடக்குது. அப்ப இந்த மாதிரி செயல்கள் நடக்கும்போது, மனித உரிமைக்கு எதிராக, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடக்கும்போது அதை உறுதி செய்ய வேண்டியது, அதை கண்காணித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியது நீதிமன்றத்தினுடைய கடமை. நீதிமன்றங்கள் தன்னுடைய கடமையிலிருந்து விலகி இருந்தாங்க 15 மாதங்களாக. அதையெல்லாம் உடைத்து இந்த PMLA கீழே, PMLA இந்த செக்ஷன், PMLA உடைய 45 செக்ஷனும் அதுக்கு கீழேயும் பெயில வர முடியும் அப்படிங்கிறதை நீண்ட சட்ட போராட்டத்தின் மூலம் senthil balaji நிரூபித்திருக்கிறார்.
இப்போ இந்த நிகழ்வுக்கு பின்னால் அவர் ஜாமீனில் வந்துட்டார், வெளியில் வந்துட்டார். இப்போ அவர் வந்து மீண்டும் அமைச்சராவதற்கு சட்டப்படி ஏதாவது தடை இருக்கிறதா அல்லது அமைச்சராகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு? அமைச்சராகலாமா?
நிச்சயமா இல்ல. இப்போ நிச்சயமா இல்ல. இப்ப இதுக்கு சில சட்டங்கள் இருக்கு. ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்ட், அந்த ஒரு ஆக்ட் இருக்குது. அதற்கப்புறம் நார்மலான ஆன்டி கரப்ஷன் ஆக்ட். இப்ப இதற்கு கீழே எல்லாம் ஒருத்தர் வந்து அமைச்சரா இருக்கக்கூடாது அப்படின்னா அவர் மீது வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கணும், ஜெயில இருக்கணும். அப்படி எதுவும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜெயில இருக்கணும். இப்ப அரசமைப்பு சட்டம் வழங்குற ஒருத்தர் வந்து எம்எல்ஏவா இருக்கிறதுக்கு அரசமைப்பு சட்டம் என்ன அதிகாரங்கள் வழங்குதோ, அவர் இத்தனை வயசை தாண்டி இருக்கணும், அவர் ஜெயில இருக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருந்தாலே அவர் எம்எல்ஏவா இருக்க முடியும். அவர் எம்எல்ஏவா இருக்கிறதுக்கு அரசமைப்பு சட்டம் உறுதி செய்து எம்எல்ஏவா அவர் எம்எல்ஏவாக இருப்பதை அரசமைப்பு சட்டம் அங்கீகரிக்குதுன்னா அவரு அமைச்சராக இருக்க முடியும். இனிமேல் அவர் அமைச்சராக இருக்கணும்னா அதை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸுக்கும் முதலமைச்சருக்கு இருக்கு. அதற்கப்புறம் அந்த கட்சி, ஆளும் கட்சி இருக்கு இல்லையா, அந்த ஆளும் கட்சி தன் எம்எல்ஏக்கள்ல யாரையாவது ஒருத்தரை வந்து அமைச்சராக பரிந்துரை செய்யலாம், தேர்ந்தெடுக்கும் கட்சி தேர்ந்தெடுக்கும். அந்த பரிந்துரையை முதலமைச்சர் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் முடிவு செய்து அதை ஆளுநருக்கு சொல்லி ஆளுநர் மூலமாக திரும்பவும் அவருக்கு அமைச்சர் பதவி ஏற்று அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம். அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க கூடாதுன்னு சொல்வதற்கு எந்தவித சட்ட தடைகளும் இல்லை. அரசமைப்பு சட்டமோ ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டோ அல்லது ஆன்டி கரப்ஷன் ஆக்டோ அல்லது வேறு வகையான ஐபிசி சிஆர்பிசியோ எந்த சட்ட தடைகளும் இல்லை.
இப்போ நீதிமன்ற நீதிபதிகள் தவறிழைக்கும் போது அவர் தவறு செய்திருக்கிறார்கள் என்று கண்டறிந்து பார்லிமெண்ட்ல இம்பீச்மெண்ட் கொண்டு வந்து அவர்களை பதவி நீக்கிறார்கள். ஆனால் தெரிந்தே சில தவறுகள் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளோ உயர்நீதிமன்ற நீதிபதிகளோ அவர்கள் செய்யும் போதே அவர்கள் மேல் அந்த இம்யூனிட்டி இருக்கிறதுனால பல நேரங்களில் அவர்களை வந்து நடவடிக்கை எடுக்க முடியாமல் போயிடும். இப்போ இதையெல்லாம் கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு சட்டங்கள் எதிர்காலத்தில் வந்து அதானே இது போன்ற யாருக்குமே வந்து அஞ்சாமல் நடுநிலையோடு இருந்து வழங்கப்படக்கூடிய தீர்ப்புகள் வரும் என்பதே. இப்போ அண்மை காலமாக வரக்கூடிய இந்த தீர்ப்புகள், தாமதமான தீர்ப்புகள், அது வந்து மறுக்கப்பட்ட நீதி என்று தானே சொல்லுவாங்க. எனவே இது போன்ற தாமதமாக வரக்கூடிய தீர்ப்புகளுடைய விளைவு எதிர்காலத்தில் இந்த நீதிபதிகளுடைய பொறுப்புகளில் அவர்கள் மேல் உள்ள இம்யூனிட்டி, இதில் வந்து பொதுவாக மக்கள் இந்த இம்யூனிட்டி இருக்கிறதுனால தானே இது மாதிரி பண்ணுறாங்க. எனவே எல்லாருமே வந்து ஒரு சட்டத்தின் முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும், சட்டத்தின் பார்வையில் சமம் என்று சொல்கிற போது இந்த நீதிபதிகளுக்கு மேற்கு மட்டும் அவர்களுக்கு மட்டும் எதுக்காக இந்த இம்யூனிட்டி என்ற ஒரு கேள்வி சாதாரண மக்கள்கிட்ட எழுகிறது என்று கருத்து தெரிவிக்கிறார். உங்களுடைய பார்வை?
ஆமா, நீங்க வந்து இம்யூனிட்டி நீதிபதிகளுக்கு மட்டும் இல்ல, கவர்னருக்கு இருக்குது. இப்ப கவர்னர் வந்து பொறுப்பற்று பேசுறாரு. இந்த கவர்னர் நம்ம ஆர்.என். ரவி இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன பேசினாரோ அதைத்தான் மகாவிஷ்ணு பேசினாரு. ஆனா மகாவிஷ்ணு தூக்கி நம்ம உள்ள வச்சுட்டோம், கவர்னரை வந்து நம்ம உள்ள வைக்கல. மாறாக அவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் கொடுக்குறோம். அவருக்கு அரசு செலவுல எல்லா அரசு வழங்குற எல்லா வழிமுறைகளையும் பயன்படுத்திக்கிட்டு ஊர் ஊரா போய் மகாவிஷ்ணு என்ன பேசினாரோ அதைத்தான் பேசுறாரு. இப்போ இதே விஷயங்களை நீதிபதிகள் பேசுறாங்க. இப்ப இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்குது. கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி இப்படிப்பட்ட விஷயங்களை பேசியிருக்கிறாரு. அதை இன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் கண்டித்திருக்கிறார். இப்ப இது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் இது நடக்குது. அவங்களும் இப்படி பண்றாங்க. இந்த அவங்களுக்கு இருக்கிற இந்த அவங்களுக்கு இருக்கிற அந்த சட்ட பாதுகாப்பு இருக்கு இல்லையா, இம்யூனிட்டி இருக்கு இல்லையா, அந்த இம்யூனிட்டி வந்து இவர்களை இப்படி செய்ய வைக்குது. இதை மீறுவதற்கு, இதை வந்து இதிலிருந்து அவர்களை இப்படி தவறு செய்யாம அந்த இம்யூனிட்டியை வச்சு அவங்க தவறு செய்யாம இருக்கிறதுக்கு மக்கள் விழிப்புணர்வா இருக்கணும், அமைப்புகள் விழிப்புணர்வா இருக்கணும், civil rights communities, civil rights சங்கங்கள், மனித உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அமைப்புகள் வந்து தெளிவா இருந்து கீழ இருந்து மக்கள் மத்தியில இருந்து இயங்குகின்ற இயக்கங்கள் மிக விழிப்புணர்வோடும் இருந்தாங்கன்னா இது போன்ற நீதிபதிகள் பேச மாட்டாங்க. இப்ப நீங்க இப்படி ஒரு நீதிபதி பேசுறாரு தவறாக, அப்போ அப்படி தவறாக பேசும்போது அல்லது ஆளும் தரப்போடு இணக்கமா இருந்து இப்படிப்பட்ட ஒரு வழக்குல வந்து செய்யறாருன்னா அதை மக்கள் மன்றத்துல மக்கள் எதிர்த்துட்டாங்கன்னா நீதிமன்றம் அதற்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். என்ன இப்படி செய்யும், அதை உடனே கேஸ் போடணும். இப்ப அப்படிதான் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி, கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி தவறா பேசும்போது அதை உடனடியாக விழிப்போடு இருந்த ஹியூமன் ரைட்ஸ் வழக்கறிஞர்கள் எல்லாம் போய் உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு இப்படி நடக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு போய் சொன்ன உடனே உச்சநீதிமன்றம் அந்த நீதிபதியை கண்டிக்குது. அப்போ விழிப்போடு இருக்க வேண்டியது மக்களுக்கும் பொறுப்பு இருக்குது, உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு பொறுப்பு இருக்குது, உச்சநீதிமன்றத்துக்கும் பொறுப்பு இருக்குது. ஆனால் அந்த பொறுப்பிலிருந்து அவர்கள் தவறும் போது அவர்களை தண்டிக்கக்கூடிய, அவர்களை கண்காணிக்கக்கூடிய இறுதி எஜமானர்கள் யார்? ஒரு நாட்டின் இறுதி எஜமானர்கள் யார் என்றால் அது மக்கள் தான். அப்போ மக்களை வழிநடத்தக்கூடிய இயக்கங்கள் தொடர்ந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். இருந்து எல்லாரையும் கண்காணிக்கக்கூடிய இறுதி பொறுப்பு ஜனநாயக நாட்டில், மக்களாட்சி நாட்டில் அனைவரையும் கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு, அவர்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு மக்களுக்கு தான் உண்டு.
இதுவரைக்கும் இந்த மேலாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய வழக்கில் நிறைய செய்திகளை பகிர்ந்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.